ஆமா, நான் கருப்பு பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஓப்பனாவே சொல்லி சம்பவம் செஞ்ச ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் கடைசியா கூலி படத்துல நடிச்சு முடிச்சாரு. லோகேஷ் கனகராஜ் படத்தை இயக்கியிருந்தாரு. ஆனா இந்த படம் படு தோல்வியை தான் சந்திச்சது. அதுக்கப்புறமா நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல ஜெயிலர் 2 படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில அவர் பேசின வீடியோ ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல எல்லாரோட கவனத்தையும் பெருசாவே ஈர்த்திருக்கு. சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ரசிகர்களால தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடப்படக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த் தன்னோட ஆரம்ப காலத்துல கமல்ஹாசன் கூட இணைஞ்சு தொடர்ந்து நடிச்சு அதுக்கு பின்னாடி தனக்குன்னு தனி பாதையில பயணிக்க ஆரம்பிச்சாரு. அந்த பாதையில அவருக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களும் வந்துச்சு. இருந்தாலும் அதையெல்லாம் அசால்ட்டா கடந்த அவரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற நாற்காலியில கடந்த பல வருஷமாவே உட்கார்ந்திருக்காரு. ரஜினிக்கு இப்போ 75 வயசுக்கு மேல ஆகுது. இந்த வயசுலயும் அவரு ஓயாம உழைக்கிறத பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு வராங்க. கடைசியா அவரு இளம் இயக்குனரான லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கூலி படத்துல நடிச்சாரு. அந்த படம் படுதோல்வியை தான் சந்திச்சது. அந்த படத்தை ரொம்பவே அவர் மட்டும் இல்லாம அவரோட ரசிகர்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரசிகர்களோட எதிர்பார்ப்ப அந்த படம் சுத்தமாவே பூர்த்தி பண்ணல. கூலி படத்துல நடிச்சு முடிச்சுட்டு நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல ஜெயிலர் 2 படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இந்த படத்தோட ஷூட்டிங் கோவை, கேரளா மாதிரியான பகுதிகளில் நடந்துகிட்டு இருக்கு. ரஜினிகாந்த் ரொம்பவே ஆர்வத்தோட இப்படி படப்பிடிப்புல கலந்துகிட்டாரு. இப்போ பிரேக் கிடைச்சிருக்கிறதால இமயமலைக்கும் கூட போயிட்டு வந்தாரு. ரஜினியை பொறுத்த வரைக்கும் தன்னோட மனசுல பட்டதை யாருக்குமே பயப்படாம அப்படியே பேசிடக்கூடிய பழக்கத்தை வச்சிருக்கிறாரு. அதன் காரணமா அவர் பல பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் சர்ச்சைகளையும் சந்திச்சிருக்காரு. இருந்தாலும் அவர் தன்னோட அந்த குணத்தை பல வருஷங்களா விடவே இல்ல. அவருக்கு அதன் காரணமாவே ஜெயலலிதா கூட எல்லாம் கடுமையான மோதல் நிலவுனது கடந்த கால வரலாறு. குறிப்பா ஜெயலலிதா தமிழ்நாட்டோட ஆட்சி கட்டல்ல ஏறினா இனி தமிழ்நாட்டை இறைவனால கூட காப்பாத்த முடியாது அப்படின்னு பேசினது, தமிழ்நாட்டுல வெடிகுண்டு கலாச்சாரம் பெருகிருச்சு அப்படின்னு ஜெயலலிதா ஆட்சியில ஓப்பனாவே சொன்னது அப்படின்னு ஜெயலலிதாவுக்கும் ரஜினிக்கும் ஒரு பனிப்போரே நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில ரஜினிகாந்த் கருப்பு பணம் வாங்குறாரு அப்படின்னு ஜெய் சொன்னதுக்கு ரஜினி பதிலடி கொடுத்த வீடியோ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. 1996ல பேசியிருந்த ரஜினி, நான் கருப்பு பணம் வாங்கினேன் அப்படின்னு ஜெயலலிதா சொல்றாங்க. இல்ல நான் வாங்கல அப்படின்னு சொன்னா அது சுத்த பொய். ஆமா நான் கருப்பு பணம் வாங்கினேன் தான். 95% வரைக்கும் வாங்கிக்கிட்டு இருந்தேன். அப்போதைக்கு அவ்வளவுதான் புத்தி இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி படிப்படியா கருப்பு பணம் வாங்குறத குறைச்சுக்கிட்டேன். என் மேல எந்த கேசுமே இல்ல. இப்ப கூட அதிக வரி செலுத்தக்கூடிய நடிகர்கள்ல நான் தான் முதலிடம். இவ்வளவு நடந்த பின்னாடியும் மாறாத ஜெயலலிதா இனி எப்பவுமே மாற மாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் இப்படி ஓப்பனாவே ரஜினி பேசியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.